அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையான நம்பிக்கையாளர்கள், உண்மையான முஃமினீன்கள் யார் என்று சொல்லும் பொழுது, இன்னமல் முஃமினூன அல்லதீன, உண்மையான முஃமினீன் யார் என்றால், இதா துக்கிரல்லாஹ், அவர்களுக்கு முன்னால் அல்லாஹ்வை குறித்து பேசப்பட்டால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அவர்கள் நினைவு கூறினால், வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய நினைவால், அல்லாஹ்வுடைய பயத்தால் நடுநடுங்கி போய்விடும். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹ்வின் வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால், அல்லாஹ்வுடைய வசனத்தின் விளக்கங்கள் சொல்லப்பட்டால், ஜாதத்ஹும் ஈமானா, அந்த வசனங்கள் அவர்களுடைய ஈமானை அதிகரிக்கும். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், உண்மையான முஃமினீன் அல்லாஹ் மீதே தவக்குல் வைப்பார்கள், நம்பிக்கை வைப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையான இறை விசுவாசிகளுடைய சில அம்சங்களை சொல்கிறான். இந்த வசனத்தின் அடிப்படையிலே அன்பானவர்களே, ஈமான் என்பது நம்முடைய நம்பிக்கை, ஈமான் என்பது நன்மையான காரியங்களை செய்யும் பொழுது அதிகரிக்கும். அதுவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மாறு செய்யக்கூடிய காரியங்களை செய்தால் நம்முடைய ஈமான், நம்முடைய நம்பிக்கை என்பது குறைந்து விடும் என்பதை இந்த வசனத்தை அடிப்படையாக கொண்டு நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதுதான் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅவுடைய சஹாபா பெருமக்களுடைய வழிமுறையில் பயணிக்கும் மக்களுடைய கொள்கையாக இருக்கிறது. ஈமான் என்பது கூடும் குறையும். நன்மையான காரியங்கள் செய்தால், அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடந்தால் ஈமான் அதிகரிக்கும். அல்லாஹ்வுக்கு மாறு செய்தால், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றினால் ஈமான் குறையும். இதுதான் குரானிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்ட கொள்கை. இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நான் பல ஊர்களுக்கு சென்று, பல நாடுகளுக்கு சென்று ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை சந்தித்து அவர்களிடமிருந்து ஹதீஸை வாங்கியிருக்கிறேன் என்ன சொல்கிறார் இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள். பல நாடுகளுக்கு இமாம் புகாரி பயணி பயணித்தார்கள் மார்க்க கல்வியை தேடி, ஹதீஸுகளை ச மக்களை சந்தித்து ஹதீஸுகளை பெறுவதற்காக. அவ்வாறு பல நாடுகளுக்கு பயணித்த இமாம் புகாரி நம்பகமான ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை, அறிஞர்களை அல்லது அறிவிப்பாளர்களை சந்தித்து அவர்களிடமிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸுகளை பெற்றுக்கொண்டார்கள். இமாம் புகாரி அடுத்து சொல்கிறார்கள், ஆயிரத்துக்கு மேற்பட்ட அந்த மக்களில் ஒவ்வொரு நபரும் அல் ஈமானு யஸீது வ யன்குஸ், ஈமான் என்பது கூடும் குறையும், நன்மையான காரியங்கள் செய்தால் ஈமான் அதிகரிக்கும், பாவங்கள் செய்தால் ஈமான் குறைந்து விடும் என்று சொல்லக்கூடிய மக்களாக தான் இருந்தார்கள் என்று இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள்.